ராஜேந்திரபுரம் தெற்கு சாட்டை அய்யனார் திருக்கோவிலில் மழை வேண்டியும் விவசாயம் செழிக்க குதிரை எடுப்பு திருவிழா நடைபெற்றது. Pudukkottai மாவட்டம் Aranthangi அருகே ராஜேந்திரபுரம் தெற்கு கிராமத்தில் பிரசித்தி பெற்ற சாட்டை அய்யனார் திருக்கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் மழைவளம் வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் PuraviEduppu திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆண்டு PuraviEduppu திருவிழாவில் மழைவளம் வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் குழந்தை வரம் வேண்டியும் திருமண பாக்கியம் வேண்டியும் Aranthangi மற்றும் ராஜேந்திரபுரம் சுற்று வட்டார கிராமத்தை சேர்ந்த பக்தர்கள் கடந்த ஒரு வார காலமாக விரதம் இருந்து Aranthangi Pudukkottai சாலையில் உள்ள வேளாளர் தெருவில் செய்யப்பட்ட ஸ்ரீ ஐயனார் சுவாமி, ஸ்ரீகருப்பர் சுவாமி மற்றும் மதலை மற்றும் குதிரை சிலைகளையும் சுமந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தூரம் ஊர்வலமாக சென்று ChattaiAyyanar கோவிலில் இறக்கி வைத்து வழிபட்டனர். தொடர்ந்து ஐயனார் கருப்பசுவாமி மற்றும் குதிரை சிலைகளுக்கு கண் திறப்பு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து PuraviEduppu திருவிழாவில் Aranthangi மற்றும் ராஜேந்திரபுரம் தெற்கு சுற்றுவட்டார பகுதியைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டு சாட்டை ஐயனாரை வழிபட்டு சென்றனர்.